Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Vivo Y two ஹண்ட்ரடுக்கும் Y hundred ஏக்கும் எந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு comparison வீடியோ வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெண்டு ஃபோனையுமே தனித்தனியாக நான் review பண்ணியிருப்பேன். இப்போ வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் camera லாம் வந்து ஒரே வீடியோவில் வந்து கம்பேரிசனாக நீங்கள் வந்து பாருங்கள், எந்த ஃபோன் வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. டூ ஹண்ட்ரடில் வந்து ஆடியோ ஜாக் கிடையாது, ஹண்ட்ரடில் வந்து ஆடியோ ஜாக் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமுலட் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டூ ஹண்ட்ரடில் வந்து ரொம்பவே வந்து ஷைனிங்காகவும் ஷார்ப்பாகவும் இருக்குது. இதில் வந்து சிம் போடுறதுக்கு வந்து ஹண்ட்ரடில் மேலே கொடுத்துருக்காங்க, டாப்பில் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரடில் வந்து கீழே பாட்டமில் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரடில் வந்து நீங்கள் மெமரி கார்டு போடவே முடியாது. ஹண்ட்ரடில் வந்து மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம். அதாவது ஒரு சிம் ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். டூ ஹண்ட்ரடில் வந்து ரெண்டு சிம் கார்டு தான் போட்டுக்கலாம். மெமரி கார்டு போடுறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. ரெண்டுமே ஒரே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இருக்குது. ஸோ ஆனால் வந்து டூ ஹண்ட்ரட் வந்து ஒரு மைனூட்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ஃபோன்லேயுமே இந்த ஆஸ்பாட் நைன் கேம் இருக்குது. அதை வந்து எவ்வளோ ஸ்பீடாக ஓப்பன் ஆகுதுன்ட்டு நம்ம செக் பண்ணலாம். One two three. So இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து டூ ஹண்ட்ரட், ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஹண்ட்ரட் ஏ. எந்த மொபைல் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து அதாவது மைனூட்டான ஒரு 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 செகண்ட் கேப் தான் ஓப்பன் ஆயிடுச்சு. அதுமாதிரி ரெண்டுக்கு ரெண்டு மொபைலுமே வந்து ஒரு ஓரளவுக்கு சேம் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுது. இப்போ வந்து ஒரு ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரு gameplay அது எப்படி இருக்குன்ட்டு நீங்களே வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அதுவும் லேக் இல்லாமல் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் ஃப்ரீயாக இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள் நண்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து கொஞ்சம் தான் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் வந்து ஹண்ட்ரடில் வந்து நம்ம மெமரி கார்டுமே போட்டுக்கலாம். அதுமாதிரி three point five audio jack அந்த போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரடில் அது வந்து கிடையாது. மற்றபடி ரெண்டு மொபைலுமே வந்து சேம் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிச்சு. இந்த ரெண்டு மொபைலுமே எடுத்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ் வந்து இந்த வீடியோவில் நான் லிங்க் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.